வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம மிதுன ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்களா? மிதுன ராசி சார்ந்தவங்க எல்லாருமே இதை தான் ஒன்று எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. எனக்கு வேலை எப்பதான் அமையும், எனக்கு வேலையில எப்போ ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, எனக்கு தொழில ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா, இதுதான் உங்களோட கொஸ்டினாவே இருக்கும். முதலோட முதல் கொஸ்டின் வந்து இதுதான் உங்களுக்கு இருக்கும். எனக்கு வேலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுமா அப்படின்லாம் நீங்க இதுதான் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு மார்ச் மாதத்துல வந்து சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? சனி பகவான் யார் அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து எட்டாம் அதிபதி அவர் தான், ஒன்பதாம் அதிபதி சனி பகவானா தான் வரார். அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு போறார். உங்களுக்கு பத்தாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா குரு பகவானா வருவார். அவர் வந்து உங்களுக்கு மே மாதத்துல வந்து உங்களோட ஜென்ம ராசியிலேயே வந்து பயிற்சி ஆயிருவாரு. சோ அப்ப நான் என்ன சொல்றேன்னா, வேலை, தொழில், வருமானம் இந்த விஷயத்துல எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா, பத்தாம் இடம்ங்கிறது வேலை தொழிலை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னே சொல்லலாம். வேலையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது வந்து சனி பகவானா தான் இருப்பாரு. அப்போ பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால வேலை இல்லாத நபர்கள் கண்டிப்பா ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். காரணம், பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றாரு. எப்பெல்லாம் மூணு ஆறு பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றாரோ மிகப்பெரிய ஒரு யோகத்தை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அதனால உங்களுக்கு சூப்பரான ஒரு அமைப்பு இருக்குது. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அற்புதமான ஒரு அமைப்பு. வேலை இல்லாத நபர்கள் கண்டிப்பா ஒரு வேலை. அடுத்து வேலையில நான் இருக்கேன், எனக்கு அடுத்து இன்கிரிமெண்ட் வருமா, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, அடுத்த கட்டத்துக்கு வந்து நான் மூவ் ஆவனா இல்ல இப்படியே தான் இருப்பேனா அப்படின்னா கண்டிப்பா மூவ் ஆவீங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்துக்கு கண்டிப்பா நீங்க வந்து ஷிஃப்ட் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குது. சனியோட ஒரு தாக்கம் வந்து உங்களோட லைஃப் வந்து அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து அற்புதமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து வேலை தொழில கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க நபர்களுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதிரி துபாய், இந்த மாதிரி வந்து மலேசியா, இந்த மாதிரி இது போன்ற நாடுகளுக்கு வந்து நீங்க டிராவல் பண்ணுவீங்க வேலைக்காக. உங்களுக்கு வந்து ஃபாரின் ஜாப் வந்து கனவாவே இருக்கும். அதெல்லாம் நினைவாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அப்படின்னே சொல்லிடலாம். அதனால வேலை தொழிலுக்கு வேண்டி நீங்க வெளிநாடு கண்டிப்பா டிராவல் பண்ணுவீங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கு, அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். வேலையில் நல்ல ஒரு இன்கிரிமெண்ட், நெக்ஸ்ட் நல்ல ஒரு பொசிஷன், உயர்ந்த ஒரு அதிகார பதவிக்கு போவீங்க அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான ஒரு காலகட்டம், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் நீங்க வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டோம்னா கண்டிப்பா கிடைக்கும். குருவோட உங்களுக்கு வந்து குருவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால வந்து குரு உங்க ஜென்ம ராசிலே இருக்கிறதுனால உங்க மைண்ட் வந்து கிளியரா இருக்கும். உங்க மைண்ட் கிளியரா இருந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறாரு. இதனால வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு, பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்துடுறாரு. இதனால வந்து உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கும். அந்த ஒரு முயற்சி மட்டும் இருந்துச்சுன்னா நீங்க அற்புதமா அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ற நபர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து தொழில். தொழில எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு நல்லதுமே நடக்கல என் லைஃப்ல, இனிமேலாச்சும் எனக்கு நடக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. கண்டிப்பா தொழில ஒரு விரிவாக்கம் ஏற்படும், தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், நல்ல ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் அமையும், அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது. நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. லைஃப் வந்து மேலும் மேலும் உயரதா போகுது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால மல்டிபிள் தொழில் பண்ணுவீங்க. தொழில இப்போ ஒரு டீ கடை வச்சுட்டு இருக்கிற நபர்கள் நாலஞ்சு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கணும். அந்த ஒரு கரெக்டான தசாபத்தி கரெக்டா உங்களுக்கு அந்த கரெக்டான ஒரு பாயிண்ட், கரெக்டான ஒரு பீரியட் நடந்துச்சுன்னா அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க மல்டிபிள் தொழில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றம். உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்துட்டாவே வந்து உங்களுக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்துருவார். எதை பத்தியுமே நீங்க கவலையே பட தேவையில்லை. நீங்க இதை பத்தி எல்லாம் எதையுமே ஒரி பண்ணவே தேவையில்லை. இப்போ வருமானம் வருது, வருமானம் வருது ஓகேவா அப்படின்னாவே நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஆனா அந்த வர வருமானத்தை நீங்க என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நீங்க கையிலேயே ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, வர வருமானத்தை நீங்க சேமிச்சு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சும்மா அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கீங்க, ரொட்டேஷன்ல வச்சுக்கிட்டே இருக்கீங்க, வர வருமானத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு செலவாயிரும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு பார்த்துட்டா கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எப்படின்னா பேங்க் எஃப்டில போடுங்க, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட், இல்ல சிப், ஏதாச்சும் ஒன்று கரெக்டான ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் பண்றப்ப உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பரா உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். அப்ப வர வருமானத்தை வேலை தொழில் அற்புதமா இருக்கு. அது அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை கரெக்டான ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா உங்களோட லைஃப் வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் லைஃப் உங்களுக்கு டிக் சூப்பரா இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். இதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து என்ன ஒரு விஷயம் தெரிய வரும் அப்படின்னா, எதனால நீங்க தப்பு பண்றீங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இதனாலதான், இதுதான் என்னோட மிஸ்டேக், இதை நான் வந்து ரெடி பண்ண போறேன், ரெக்டிஃபை பண்ண போறேன் அப்படின்னு நீங்களே வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அதாவது உங்களோட உங்களோட பிழையை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இதனாலதான் என்னோட மிஸ்டேக், இதனாலதான் எனக்கு பிசினஸ் லாஸ் ஆச்சு, இதனாலதான் எனக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ட்டு உங்களுக்கு முன்கூட்டியே எல்லாம் தெரிய வரும். உங்களுக்கு இதனாலதான் அப்படின்ட்டு அடுத்த அப்கமிங் டைம் ஃப்ரேம்ல என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா வந்து மூவ் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சக்சஸ்ல தான் போய் முடியும் அப்படின்னே சொல்லிடலாம். இதை மட்டும் நீங்க பண்ணிக்கோங்க. அதான் உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். இதனால இதனாலதான் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கறத ஒரு கிளியரான ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. காரணம், குரு வந்து உங்களோட ஜென்ம ராசிலேயே இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். குரு உங்க ராசிலே இருக்கிறதுனால, அது புதனோட உங்களோட புதன் உங்களோட ராசி அதிபதி அப்படின்னா புதனோட வீட்டுல குரு பகவான் இருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். இந்த கம்யூனிகேஷன், ஐடி செக்டர்லாம் சூப்பராகவே அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி விஷயத்தில் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிற இருக்கக்கூடிய மிதுன ராசி சார்ந்தவங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு அமைப்பு இருக்குது. நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. அடுத்தடுத்து வந்து அது அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய ஒரு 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 முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அப்படின்னே சொல்லிடலாம். நீங்க எதை பத்தியுமே கவலையப்பட தேவையே இல்லை. அடுத்து குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் அப்படின்னா காதல், கண்டிப்பா காதல் கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். லவ்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு இன்க்ரிமெண்ட், love கம் மேரேஜ் இதெல்லாமே அற்புதமா இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். பார்ட்னர் கூட இவ்வளவு நாளா இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகி ஒரு love கண்டிப்பா ஏற்படும். காதல் வருமா அப்படின்னா கண்டிப்பா வரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வந்து குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களுக்கு, இந்த மாதிரி குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. காரணம், குரு வந்து துலாம் ராசி ஐந்தாம் இடத்தை பார்த்து பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா திருமணம், குருவோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா திருமணம் ஏற்படும். உங்களுக்கு எந்த ஒரு உங்களுக்கு கரெக்டான வரன் கரெக்டான டைம்ல உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இல்லை நான் வந்து டிவோர்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் மேரேஜ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் கூட அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு சூப்பரான வரன் கரெக்டா உங்களுக்கு அமையும். அடுத்த மேரேஜ் லைஃப் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஃபேமிலி லைஃபும் சூப்பராகவே இருக்கும். எதை பத்தியுமே கவலையப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம பிசினஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு, வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டா பண்றோம். அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்ல சூப்பரான ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸான லைஃப் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து மிதுன ராசி லீட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டா இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். அப்புறம் இந்த பார்ட்னர்ஷிப், பிசினஸ்ல செய்யக்கூடிய பார்ட்னர்ஷிப் ஆகட்டும், ஒய்ஃபோட சப்போர்ட், ஹஸ்பண்டோட சப்போர்ட் அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது. ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்றேன், உங்களோட உங்களுக்கு ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்கணும்னு மிதுன ராசி சார்ந்தவங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா உங்களை விட உங்களுக்கு உங்களோட குருமார்கள், அதாவது உங்களோட பேரண்ட்ஸ் ஆகட்டும், உங்களோட டீச்சர்ஸ் ஆகட்டும், யாராச்சும் ஒருத்தங்க நல்ல அவங்களோட ஒரு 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 பேச்சுவார்த்தை கேட்டுட்டு அவங்களோட டிசிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு முடிவு எடுக்கிறது சூப்பரா இருக்கும். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணாங்கன்னா சூப்பரா வருவீங்க அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து அது வந்து குரு வந்து புதனோட ராசியில் இருக்கிறார், மிதுன ராசியில் இருக்கிறார். அதனால வந்து உங்களுக்கு மாணவர்களுக்கு சிறந்து விளங்குவீங்க. அதுவும் ஸ்டடீஸ் எல்லாம் சூப்பராகவே இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரியான காலேஜ், நீங்க நினைச்ச மாதிரியான மார்க், நீங்க நினைச்ச மாதிரியான கட் ஆஃப் இதெல்லாமே அற்புதமா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இரவு நேரங்கள்ல நைட் ஒன்பது மணி பத்து மணிக்கு மேல வந்து கிளியரா நீங்க அப்பதான் ஒரு கான்சென்ட்ரேஷனோட படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கிளியரா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அந்த டைமுக்கு மேல படிக்க ஆரம்பிச்சாதான் ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அதனால வந்து நீங்க பத்து மணிக்கு மேல வந்து கிளியரா நைட் ஸ்டடிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம கிளியரா இருக்கும். அப்ப ஏர்லி மார்னிங் படிக்கணும்னு படிங்க, பட் நைட் ஸ்டடிஸ் பண்றது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால. இது ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்ப குரு சண்டால யோகம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து மிதுன ராசி சார்ந்தவங்களோட அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலா கவனம் வேணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. கூடுதலா ஒரு கவனம் இருந்துச்சுன்னா ஓகே ஃபைன், அதை மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், உங்களுக்கு ஒரு லக், திடீர் திடீர் அதிர்ஷ்டம், அது அதுக்கடுத்து வந்து ஒரு கடவுளோட அனுகிரகம், நிறைய ஒரு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க வந்து சூப்பராகவே போயிட்டு வருவீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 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 காடோட ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலோட கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான டைமிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால நீங்க கவலையே பட தேவையில்லை, சூப்பராகவே இருக்குது. மூணாம் இடத்துல இருக்கிற கேது பகவானால வந்து உங்களுக்கு அதாவது நீங்க செய்யக்கூடிய முயற்சியில வந்து சில பல தடைகள் ஏற்படும். அந்த தடையும் மீறி நீங்க வந்து அந்த கடினமா நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடலாம். சில தடைகள் வருது அப்படின்ட்டு நீங்க அதை விட்டுட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அது ஃபெயிலியர்ல போய் முடியும். நீங்க எப்ப அதை விடாம திருப்பி திருப்பி முயற்சி செய்யறீங்களோ அது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்வான ஒரு நிலைக்கு கண்டிப்பா கொண்டு போய் விடும் அப்படின்னே சொல்லிடலாம். அதே மாதிரி பழகுற நண்பர்களோட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ சில பல மனசங்கடங்கள், ஒரு மனஸ்தாபங்கள், மனசஞ்சலங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை கூட பிறந்தவங்களுக்கும் அதே மாதிரி தான். ஸோ இது மாதிரி விஷயங்கள் மட்டும் இந்த முயற்சி இந்த மாதிரி விஷயத்துல சில பல தடைகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டாவே போதும், மற்றது எல்லாமே ஓகே. உங்களுக்கு உங்களுக்கு வேலையில சூப்பரான ஒரு அமைப்பு, தொழில நல்ல ஒரு விரிவாக்கம், தொழில நல்ல ஒரு வருமானம், வேலையில ஃபாரின் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னே சொல்லிட்டேன், love கைகூடி வரும் அப்படின்னே சொல்லிட்டேன். அதே மாதிரி குழந்தை பிராப்தம் கண்டிப்பா ஏற்படும் சொல்லிட்டு ஆண் வாரிசு கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இதெல்லாமே எல்லாமே பாசிட்டிவா இருக்கிறதுனால என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ். ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு வந்துட்டாவே வந்து உங்களுக்கு வந்து நரம்பு சார்ந்த விஷயங்கள், ஸ்கின் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வரும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஒரு கவனம் வேணும் அப்படின்னே சொல்லிட்டேன். அப்போ கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டு, அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டு, நீங்க நீங்க பழகக்கூடிய நண்பர்களாகட்டும், நீங்க என்ன பேசுறீங்களோ உங்களோட வேலை என்னமோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு வந்தாவே போதும். நீங்க பேசுற விஷயம் வந்து தப்பா மிஸ்கம்யூனிகேட் ஆயிரும், மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிரும். அந்த மாதிரி விஷயத்துல மட்டும் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு சுருக்கமா பேசிட்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா மிதுன ராசி சார்ந்தவங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்லவே தேவையில்லை. அவங்க எல்லாமே வந்து ஒரு இன்டெலிஜென்டா தான் மூவ் பண்ணுவாங்க, ஸ்மார்ட்டான ஒரு மூவ் தான் எடுப்பீங்க. பட் என்னன்னா வந்து ஒரு வேண்டாம், அந்த டைம் ஃப்ரேம்ல நம்ம ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல போய் தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிரும். அதை தான் நான் சொல்ல வரேன். அதனால நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கரெக்டா பண்ணணும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க வருமானம் வருதுன்ட்டு அப்படியே விட விடாம நீங்க கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து லம்சமா ஒரு ஒரு காலத்துல வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஒரு ப்ராஃபிட்டா வரும். அதை வந்து உங்களுக்கு கையில இருந்துச்சுன்னா நீங்க செலவு பண்ணிடுவீங்க. அதனால கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க செலக்ட் பண்ணி நீங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து சூப்பரா இருக்கும். அடுத்து ரெண்டரை வருஷத்துக்கு வந்து சனியோட தாக்கம் சூப்பரா இருக்குது. சனியோட பவர் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. குரு வந்து உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு சூப்பரா இருக்கிறார். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா வந்து ஃபாரின் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு ஆறு மாசத்துக்குள்ளேயே வந்து ஃபாரின் டிராவல் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு. மலேசியா, சிங்கப்பூர், இந்த மாதிரி துபாய், இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாடுகளுக்கு கண்டிப்பா நீங்க வந்து ஃபாரின்காக ஜாப்க்காக கண்டிப்பா டிராவல் பண்ணுவீங்க அப்படின்னே சொல்லிடலாம். எஜுகேஷன்ல சூப்பரா இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரியான மார்க் கட் ஆஃப் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லிடலாம். எல்லாமே அற்புதமா இருக்கிறதுனால நீங்க வந்து அந்த முயற்சிகளை வந்து சில பல டைம் வந்து தடைகள் ஆகும். அந்த தடையை அப்படியே நீங்க விட்டுட்டு என்னடா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு போயிட்டீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு ஒரு தோல்வி இருக்குது.
அதை மட்டும் நீங்க அந்த சோம்பேறித்தனத்தையும் அந்த ஒரு அந்த ஒரு முயற்சியை மட்டும் விடா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அப்ப விடாம அந்த முயற்சியை மட்டும் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா கூடுதலா கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். வேற எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. மிதுன ராசிக்கு தொண்ணூறு சதவீதம் ஒரு நல்ல பலன்கள் மட்டுமே நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. சரிங்களா? இதனால கொஞ்சம் கூடுதலா ஒரு கவனமோட ஒரு விழிப்புணர்வோட நீங்க அடுத்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கால் எடுத்து வச்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வெற்றி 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 மட்டுமே. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நீங்க வந்து நம்மளோட சேனல் ஆகட்டும் வீடியோஸ் ஆகட்டும் சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.